கொடையும் கொடை பழக்கமும் யாருக்கு உண்டு என்று கேட்டால் இந்தியா முழுவதும் ஒரே பெயரைத்தான் சொல்வார்கள், மாவீரன் கர்ணன் என்று. ஏன் எனில் தன் எதிரிகளுக்கும் சரி, தேவர்கள் கடவுளுக்கும் கூட கேட்டதை கொடுத்தவன் கர்ணன். தமிழில் ஒரு பொன்மொழி உண்டு, தர்மம் தலை காக்கும் என்று. அது கர்ணனுக்கு தான் நடந்துச்சு. மகாபாரதம் கிருஷ்ணனால் தான் நடத்தப்பட்ட ஒரு நாடகம். அதில் கர்ணன் தான் தயாரிப்பாளர். ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ஒவ்வொரு மாதிரி வள வில்லா வளர்ப்பார். அப்போ அந்த கிருஷ்ணனால் கூட கையாள முடியாத ஒரு கதாபாத்திரம்னா அது கர்ணன் தான். கடைசியில் மகா பரமாத்மா அந்த கிருஷ்ணன் அது கர்ணங்கிட்ட போய் பிச்சை கேட்டு தான் அந்த கதாபாத்திரத்தை முடிவுக்கு கொண்டு வருவார். அந்த அளவுக்கு ரொம்ப திடமான கதாபாத்திரம் அந்த கர்ணன். அவர் எப்படி பிறந்தார் வாருங்க பார்ப்போம். கர்ணனோட பிறப்பு சுமார் பதிமூணு வயது உடைய ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைய அவங்க அப்பா துர்வாசர் அப்படிங்கிற ஒரு கோபக்கார முனிவர்கிட்ட பணிவிடை செய்கிறதுக்கு சேர்த்து விடுறாரு. அப்போ அந்த துர்வாச முனிவர் முக்காலமும் அறிந்த முற்றும் அறிந்த மகானு. அவருக்கு தெரியுது, இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்துச்சு அப்படின்னா அவள் கணவனால் இவளுக்கு குழந்த பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது அவரோட ஞான திருஷ்டி மூலம் தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ இந்த குந்தியோட இந்த பதிமூணு வயசு குழந்தையோட பணி விடை வந்து அந்த துர்வாசரை ரொம்ப திருப்தி அடைய செய்யுது. அப்போ அந்த காலத்தில் இந்த மாதிரி முனிவர்கள் திருப்தி அடைஞ்சாங்கன்னா வரங்கள் கொடுப்பாங்க. அப்போ இவளோட வருங்காலத்தில் நடக்கக்கூடிய கஷ்டத்தை அறிஞ்சிக்கிட்ட அந்த துர்வாச முனிவர் அந்த பச்சிளம் குழந்தைக்கு ஒரு வரம் தர்றாரு. பெண்ணே, இந்த மந்திரத்தை நீ சொல்லி எந்த தெய்வத்தை அழைக்கிறையோ அந்த தெய்வத்தின் மூலம் அதே குணநலமுடைய ஒரு குழந்தை உனக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பொதுவாக இந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு பழக்கம் உண்டு. பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது மயில் இறகு இருக்குல்ல, அந்த ரெக்கையை போய் புத்தகத்தில் வச்சுக்கிடுவாங்க. வச்சுட்டா குட்டி போடும் அப்படின்னு அவங்கள விட மூத்த குழந்த சொல்லியிருக்கும். அப்போ அதை நம்பிக்கிட்டு இந்த குழந்த புத்தகத்தில் வச்சுட்டு நைட்டு தூங்கி எந்திக்கிறப்பெல்லாம் அந்த புத்தகத்தை விரித்து பார்க்கும். மறுநாள் காலையில் எந்திரிச்சா மொதல் வேலை அந்த புத்தகத்தை விரித்து மயில் இறகு குட்டி போட்டிருக்கான்னு பார்க்கறது தான். இது வந்து பொதுவாக அந்த குழந்தைகளோட பழக்கம். வாத்தியார் பாடம் நடத்துவார், இந்த குழந்தை எண்ணமெல்லாம் மயில் குட்டி போட்டுருச்சா போடலையாங்கிறது தான் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி தான் குழந்தை குந்திக்கும் இந்த முனிவர் மந்திரம் சொல்லி கொடுத்தாரு, இது நடக்குமா நடக்காதா?
உண்மையா பொய்யா அப்படின்னு சோதிக்கணும்னு ஒரே எண்ணம் அது மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. உடனே குந்தி என்ன பண்ணுறாங்க, மொட்டை மாடிக்கு போய் அந்த மந்திரத்தை சொல்லி மேலே பார்த்து சொல்கிறாங்க. மேலே சூரியன் தான் இருக்கார் மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா. அப்போ அந்த பதிமூணு வயது குழந்த முன்னாடி அந்த சூரியன் வந்து நிற்கிறாரு. குழந்த பதறி போச்சு. ஐயோ நீ வருவேன்னு நான் நினைக்கலையே, இந்த மந்திரம் பலிக்குமான்னு சோதிக்க தான் நான் அந்த மந்திரத்தை சொன்னேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. சூரியன் சொல்கிறாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ மந்திரத்தை சொல்லி கூப்பிட்ட நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீ கூப்பிட்டதோட வே வேலையை நான் முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த குழந்த ஒரு மாதிரி கண் கலங்குது. அப்போ சூரியன் சொல்கிறாரு, இந்த மந்திரத்தை நீ கூப் சொல்லி கூப்பிட்டே இல்லை, இது நடக்கலைன்னா உனக்கும் இந்த மந்திரத்தை உனக்கு சொல்லி கொடுத்த அந்த துர்வாச முனிவருக்கும் நான் சாபம் கொடுத்துருவேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த குழந்தையோட அவருக்கும் குழந்தைன்னு ஒரு பாவமாக தெரியுது. அப்போ சொல்கிறாரு, நீ கவலைப்படாத, இந்த குழந்த உனக்கு உடனே பிறந்துரும், பிறந்த அடுத்த நிமிஷமே நீ மறுபடியும் கன்னியாக மாறிடுவ, அதனால் நீ எந்த பயமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய பிறக்க வைக்கிறாங்க. அந்த குழந்த தாங்க மாவீரன் கர்ணன். அந்த பிறந்த அந்த குழந்தைய குந்தி ஒரு பெட்டியில் வச்சு ஆற்றுல விட்டுருந்தாங்க. அப்படி ஆற்றுல விடவும் அது அந்த ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருக்கிற தேரோட்டியோட மனைவி ராதை அவங்க கையில் போய் கிடைக்கிது. கிடைக்கவும் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் அந்த ராதை வீட்டில், அவங்களுக்கு குழந்த கிடையாது, அதனால் அந்த குழந்தைய நல்ல செல்லம் கொடுத்து சந்தோஷமாக வளர்க்குறாங்க. நம்ம மீதி கதையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.